ஸ்ரீபெரும்புதூர் அருகே மாட்டின் மீது இருசக்கர வாகனம் மோதியதைத் தொடர்ந்து பின்னால் வந்த லாரி மோதியதில் இளைஞர் உடல் நசுங்கி பலியானதால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இருபத்தாறு வயது தர்மதுரை. இவர் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் நெடுஞ்சாலையில் சோமமங்கலம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். புதுநல்லூர் பகுதியை வந்தடைந்த போது சாலையின் குறுக்கே திடீரென வந்த மாடு வந்ததால் அப்போது கட்டுப்பாட்டை இழந்த தர்மதுரை ஓட்டிச் சென்ற பைக் மாட்டின் மீது மோதியது. அந்த சமயத்தில் பின்னால் சிமென்ட் கான்கிரீட் கலவை ஏற்றி வந்த லாரி மோதியதில் தர்மதுரை லாரி சக்கரத்தில் சிக்கி உடல் நசுங்கி நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக பலியானார். விபத்து நடந்த இடத்திற்கு வந்த கூடுவாஞ்சேரி போக்குவரத்து புலனாய்வுத்துறை காவல்துறையினர் தர்மதுரையின் உடலை பிரேத பரிசோதனைக்கு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து லாரி டிரைவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளால் இதுபோன்ற விபத்துகள் அடிக்கடி ஏற்படுவதாகவும், எனவே மாவட்ட நிர்வாகம் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தான் கல்யாணம் அதான் சரி, பார்த்துக்கலாம். சரி.